உக்தம் ச உபாய சுகர சோயம் துஷ்கரச்ச மதோ மமா. அதுக்கு மேல பெருமாள் சொல்றார், இந்த உபாயம் இருக்கே எது, இந்த சரணாதி சுகரஹ ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது, துஷ்கரஸ்ய கஷ்டப்பட்டு செய்யக்கூடியதாயும் மம எனக்கு மதகா எண்ணம். அதாவது லக்ஷ்மி தந்திரம் சொல்றார், லக்ஷ்மி தந்திரத்துல பிராட்டி சொல்றாரு. அதுல என்ன சொல்ற அப்படின்னா, பக்தி யோகன்றது ரொம்ப துஷ்கரம், இது பிரபத்தின்றது ரொம்ப சுலபம் அப்படின்றது ரெண்டுத்தினுடைய தன்மையை பற்றி சொல்றா. இதுதான் என்னுடைய மதம் எண்ணம் அப்படின்னு சொல்றாரு. இல்லை அப்படி சொல்லப்பட்டாலே அது அதுவும் இல்லாம வராசர்ம ஸ்லோகத்தை ஸ்திதே மனசு ஸ்வஸ்தே சரீரே சதி யோனரஹா அப்படின்னு சொல்ற. எப்போ உனக்கு உடம்புல எல்லா தாத்துக்களும் சமமா இருக்கும் அந்த சமயத்துல நீ என்ன நினை அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு அடிக்கடி ப்ரெஷர் வரும், ஏதாவது வரும், என்ன உனக்கு ஆயிரத்தி எட்டு தரங்கள் வரும். எப்போ நீ என்ன நினைக்கணும்னு தோணித்தோ அப்ப நீ என்ன நினைச்சுடு. காதில் எழுதா? ஹலோ.
அடியேன் கேட்கறது சுவாமி.
அதனால எப்பவுமே நல்ல காரியம் நினைச்சா உடனே செஞ்சிடணும். அந்த ரீதியில அந்த ப்ரபத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா அது உடனே செய்யணும். அதனால விஷயத்தினுடைய கௌரவம் ப்ரபத்தி அது ரொம்ப சுலபம், அதனுடைய சொரூபமும் ரொம்ப சுலபம். அது சொரூபம்னு அஞ்சு அங்கங்களோட கூடியது. இதனால அப்படிப்பட்ட சரணாகதிய இத்தியாதி பிரக்ரியா விஷயத்தா ஸ்வரூபத்திய விசிஷ்ட ஆகார பிரபத்தி அனுஷ்டானே பிராபிய அபிலாஷ பாபக அத்தியாவசாய. அதனால அதுவும் இல்லாத அந்த அனுஷ்டிக்கிறது, அந்த அனு அனுஷ்டிக்கிற பலத்துல ஆசை, அதாவது மோட்சத்துல மோட்சத்துல அடையக்கூடிய பகவத் கைங்கரியம் அதுல ஆசை போகணும். அது ஆசை, அந்த அடையப்படுகிற பிரம்மம் இருக்க, பகவான் இருக்க, அவனிடத்துல விசுவாசம் போகணும். என்ன அதுதான் சொல்றீங்க. பிராபிய அபிலாஷ பா பிராபக அத்தியாவச, யாரை போய் அடைய போறோம்? எம்பெருமான. அவங்ககிட்ட அவசாயம் நம்ம முக்கிய அவன் நம்பிக்கை வேணும். அப்புறம் பிராபகாந்தர அனன்வய, பிராபகாந்தர மற்ற உபாயங்கள்ல தனக்கு சம்பந்தம் இல்லைன்னு இருக்கணும்.
அன்வய அனுவிருத்தி, அதுல தனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற எண்ணம் அவனுக்கு தொடர்ந்து வந்துடும். ப்ரபத்தி ஆர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வேற உபாயமே கிடையாது அப்படின்ற எண்ணம்லாம் வரணும். ம் ஆச்சா. அதுக்கப்புறம் அனுகுண மன சமாதான, மனசுல உறுதி வேற வேணும், மனசுல சமாதானம் வரும். அதுக்காக அதுக்காக இவை இந்த காரணங்களுக்காக இக தத் பிரார்த்தனம் யுக்தம். தத் பிரார்த்தனம் எது? பிராட்டி கிட்ட பிரார்த்திக்கிறோமே, அதாவது எனக்கு இதை தலை தலை கட்டி கொடு அப்படின்ட்டு. அதனால இந்த பிரார்த்தனை ரொம்ப முக்கியம் அப்படின்னு யார் சுவாமி ரட்ச தன்னுடைய வியாக்கரணத்தை சாதிக்கிறார்.